நான் வந்து வாழ்நாள்ல ஒரு நாள் கூட விரதம் இருந்ததே இல்லைங்க. அசைவம் சாப்பிடாம இருந்ததே இல்லை. காளி கும்பிடுறோம். இந்த கந்த சஷ்டி, இந்த விரதம், இந்த நாள்ல வந்து இந்த விரதம் இருக்க வச்சுச்சு ஒரு புனிதமான ஒரு ஆத்மா. அதுக்கு இந்த நேரத்துல நல்லவன் நல்லவனா இருந்து சொல்றதை விட ஒரு கெட்டவன் கெட்டதிலிருந்து நல்லவனா மாறி சொல்றதுதான் எங்க சுவாரஸ்யமே இருக்கு. சிக்கன் ரைஸ் சாப்பிட்றதுடைய சிறப்பான ஒரு செயல், மட்டன் ரைஸ் சாப்பிட்றதுடைய மகிழ்ச்சியான ஒரு செயல் அது என்னன்னா அதுதான் தியானமே. அதுக்கு முதன்மையா தேவை விரதம். நான் வந்து வாழ்நாள்ல ஒரு நாள் கூட விரதம் இருந்ததே இல்லைங்க. அசைவம் சாப்பிடாம இருந்ததே இல்லை. காளி கும்பிடுறவன் அப்படின்னு சொல்லி அசைவம் சாப்பிடாம இருந்ததே இல்லை. ஆனா எந்த சாமியுமே வந்து பூஜைகள் அதெல்லாம் வந்து கேட்டதே இல்லை. எந்த ஒரு உயிரையும் கொல்லணும்னு சொன்னதே இல்லை. வல்லார் கோயிலுக்கு போய் ஒரு மூணு முறை போயிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் அப்போ கூட திருந்தாதவன் இந்த கந்த சஷ்டி கவசம், இந்த கந்த சஷ்டி, இந்த விரதம், இந்த நாள்ல வந்து இந்த விரதம் இருக்க வச்சுச்சு ஒரு புனிதமான ஒரு ஆத்மா. அதுக்கு இந்த நேரத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த பரம்பொருளுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ ஒரு நல்லவன் நல்லவனா இருந்து சொல்றதை விட ஒரு கெட்டவன் கெட்டதிலிருந்து நல்லவனா மாறி சொல்றதுதான் எங்க சுவாரஸ்யமே இருக்கு. ஆஹ் மிகவும் சிறப்பானது என்னன்னா புலால் உண்பதை தவிர்ப்பது. அசைவத்தை தொடாதீங்க, அது தொடக்கூடாதுன்ற ஒரு நிலை உங்களுக்கு கண்டிப்பா வரணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். ஆனா அதுல முக்கியமா என்னன்னா, நீங்க வாரத்துல ஒரு நாளோ இல்ல மாசத்துல நாலு நாளோ இல்ல வருஷத்துல ஒரு பத்து நாளோ இல்ல அஞ்சு நாளோ நீங்க விரதம் இருங்க. கண்டிப்பா நான் சொல்றேன், என் பேச்சை கேட்டு நீங்க ஒரு ரெண்டு நாள் சாப்பிடாம விரதம் இருந்து பாருங்க. விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி நான் சாப்பிடலப்பா, நான் விரதம் இருக்கேன்பா அப்படின்றது இல்ல. சோறு கிடைக்காம சாப்பிடாம விரதம் இருக்கிறது இல்ல. சோறு இருந்தும் கூட நான் விரதம் இருக்கேன், எனக்கு இந்த ஃபுட்டு வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம்னு விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை உடலுக்குள்ள கொடுக்கும். அதுதான் வந்து சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துடணும் நம்மளுடைய மைண்டுக்கு. நான் இன்னைக்கு விரதம் இருக்க போறேன், நாளைக்கு நான் விரதம் இருக்க போறேன் அப்படின்னு மைண்டுக்குள்ள கொடுத்துட்டோம்னா அப்போ ஒரு அப்போ உடம்புக்குள்ள சுரக்கிற அந்த அமிலங்கள் எல்லாமே சுரக்கிறதை ஸ்டாப் பண்ணும். ஸ்டாப் பண்ணும்போது உங்களுக்கு உமிழ்நீர் எல்லாமே சுரக்கிறது எல்லாமே ஸ்டாப் ஆகும். அப்படி ஸ்டாப் ஆச்சு அப்படின்னாவே நீங்க விரதத்தை சக்சஸ்ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணுவீங்க. விரதம் இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம் பிறக்கும். விரதம் இருக்கிறீங்க, மனசை கட்டுப்படுத்தி விரதம் இருக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம் பிறக்கும். அந்த வைராக்கியம் என்ன பண்ணும்னா, உங்களை உங்களுக்கு தேவையான ஒரு செயலுக்காக வைராக்கியத்தோட நின்று அந்த செயலுக்கான வேலையை வந்து செய்ய வைக்கும். ஸோ விரதம் பத்தி பேசணும்னா அது பேசுற ஒரு விஷயமே இல்லை, அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பா எனக்காக விரதம் இருங்க. உங்களுக்காக இல்லைனாலும் கூட ஏதோ நம்ம விக்னேஸ்வரன் சொல்லிட்டாரு, சரி ஏதோ சொல்றான், விரதம் இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க விரதம் இருங்க. ஒரு நாளாவது இருங்க எனக்காக, அது உங்களுக்கு நல்லதா இருக்கும். என்னுடைய நான்கிறது நீங்க தான். நன்றி.